திரு அன்பழகன் அவர்களையும் துணை பதிவாளர் ஆச்சத்தம்பி அவர்களையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழருடைய திருநாளும் நம்ம தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கலை ஒட்டி தமிழர்கள் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற வகையில 2026ஆம் ஆண்டு தைப்பொங்கலுக்கு கிட்டத்தட்ட 2,22,91,710 எண்ணிக்கையில அனைத்து அரிசி மற்றும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசாக தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீலக்கரும்பு மற்றும் ரொக்க தொகையாக ரூபாய் 3000 வழங்கிட தமிழ்நாடு அரசு ஆணையிட்டிருக்கு. பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் இன்று 8/1/2026 முதல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் சென்னையில் தொடங்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீலக்கரும்பு மற்றும் ரொக்க தொகையாக ரூபாய் 3000 ரூபாய் வழங்க மொத்தம் 6,936 கோடி தமிழ்நாடு அரசு இதுக்காக நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. அதன்படி மதுரை மாவட்டத்தில் உள்ள 1389 நியாய விலை கடைகளில் வசிக்கும் 9,40,728 அரிசி மற்றும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீலக்கரும்பு வழங்க ரொக்கத்தொகை 3000 வழங்க மொத்தம் 287 கோடி ரூபாய் மதுரை மாவட்டத்துக்கு செலவுக்காக அரசு ஆணையிட்டிருக்கு. அதற்கிணங்க நம்ம வருகின்ற தை பொங்கல் சிறப்பான முறையில மதுரை மாவட்டத்துல வழங்குறதுக்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நேற்று தினம் ஒரு ஆய்வு கூட்டம் கூட இதனால தொடங்கி வச்சிருந்தாங்க. மதுரை மாவட்டத்துல கிட்டத்தட்ட 946 டன் பச்சரிசியும் 946 டன் சர்க்கரை கூட முழுமையாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடைகளுக்கு ஏற்கனவே நாம் அனுப்பியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம பயனாளிகளுக்கு வழங்குறதுக்காக முழுமையாக நீலக்கரும்பு வந்துட்டு ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிற வேலையை கூட மதுரை மாவட்டத்துல நான் முழுசா முடிச்சிருக்கோம். அது கூட அனைத்து நியாய விலை கடைகளுக்கு கூட கொடுத்திருக்கோம். இதுல எந்த விதமான கூட அவசரம் ஏற்படக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால தமிழ்நாடு அரசு ஒரு நாளைக்கு 250 பயனாளிகளுக்கு காலையில, 250 பயனாளிகளுக்கு மாலையில கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். அனைத்து நபர்களுக்கு போதுமான அளவுக்கு பச்சரிசி, போதுமான அளவுக்கு சர்க்கரை, போதுமான அளவுக்கு ரொக்க தொகை மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடைகளுக்கு ஏற்கனவே நாம் அனுப்பியிருக்கோம். அதனால மதுரை மாவட்டத்துடைய மக்கள் எந்த ஒரு அவசரத்தை நிலக்கருத்தி இல்ல யாரோ ஒரு ரூமர்ஸ்களுக்கு இடையூறு கொடுக்காம சீக்கிரமா போனதா இந்த ஒரு தமிழ்நாடு அரசு உடைய பொங்கல் பரிசு கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோட இல்லாம உங்களுக்கு வழங்கப்பட்ட டோக்கன்ல தேதி நேரம் எழுதியிருப்பாங்க. அதற்கிணங்க தயவு செஞ்சு போகணும் என்ற ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி அனைவருக்கும் நம்ம தமிழ்நாடு உடைய திருவிழா பொங்கல் நல்வாழ்த்துகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லி இந்த கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் இன்னொரு முறை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.